பிறரை தவறாக விமர்சிக்க, இழிவுபடுத்த, போலி செய்திகளை பகிர, இனம் மத ரீதியில் வெறுப்புணர்வை தூண்ட, பகடிவதை என இன்னும் பல செயல்களுக்கு சமூக ஊடகங்கள் இன்று அதிகமாகவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கத்தி ரத்தமின்றி ஒருவரின் உயிரை பலி கொள்ளும் அளவுக்கு இந்த சமூக ஊடகங்களின் உள்ளடக்கங்களும் அதனை பயன்படுத்துபவர்களின் மனநிலையும் மாறி வருவது வருத்தமளிக்கும் நிலையில் அதனை ஆரோக்கியமான ரீதியில் பயன்படுத்துவது தொடர்பில் நம்மோடு பேசுகின்றார் அரசியல் மற்றும் சமூக ஊடக ஆய்வாளரான பேராசிரியர் டாக்டர் சரஸ்வதி சின்னசாமி. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் கவிதா.
சரிங்க டாக்டர், நான் கேள்விக்கே பேரேன். அண்மையில் இணைய பகடிவதை சைபர் பூலி காரணமாக இந்திய இளம்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். டிக்டாக்கில் தேவையற்ற வாக்குவாதம், விமர்சனங்கள், பகடிவதையால் ஒரு பெண் பலியானதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தி வந்து நம்மிடையே ஒரு வருத்தத்தை குறிக்கின்ற செய்தியாக அமைகிறது கவிதா. நம் சமுதாயத்தில் இது போன்ற செய்தி கேட்கும் பொழுது நம் சமுதாயமே இந்த நிகழ்வுக்கு காரணம் என்றால் இது வந்து நம்மிடையே சமூக ஊடக நன்னெறி, அதாவது சமூக ஊடக அறிவு, சமூக ஊடகத்தில் எழுத்து அறிவு, எப்படி சமூக ஊடகத்தில் பதிவு செய்யறதுன்னு அந்த ஆற்றல் வந்து இன்னும் பின்தங்கி நிலைமையில்தான் நம்ம இருக்கிறோம். இன்று ஒரு இளம் பெண் சமூக ஊடகத்தினால் உயிர் இழந்திருக்கிறார். இது நம் சமுதாயத்துக்கே ஒரு கவலையான ஒரு விஷயம். ஏனென்றால் இது வந்து நம்ம பார்த்தோம் என்றால் முதல் நிக நிகழ்வு இல்லை. கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நான் இப்பொழுது பார்த்தோமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து நடந்திருக்கிறது. ஆகையால் இது போன்ற நிகழ்வுகள் வந்து வருங்காலங்களில் நடக்காம இருக்க நம் சமுதாயம் என்ன கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான நம்ம ஒரு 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 ப்ரிவென்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து நம் சமுதாயத்துக்கிட்டே கேட்கப்படுற ஒரு கேள்வியாக அமைகிறது கவிதா.
சரிங்க டாக்டர், இதே நிலை நாளை இன்னொருவருக்கு வராதா? இதில் தவறு யார் பக்கம் இருக்கு?
இது வந்து நம்ம பார்த்தோம் என்றால், அதாவது சமூக ஊடக நன்னெறி வந்து நம் அரசாங்கம் வந்து படிப்படியாக வந்து அது வந்து அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம் என்றால் பள்ளிக்கூடங்களில் மட்டும் இல்லாமல் ஐபிடிஏ ஐபிடிஎஸ்லயும் வந்து இது வந்து செய்து அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதோட ஒரு தாக்கம் வந்து இன்னும் சரியான ஒரு ஒரு அமைப்பா வந்து அது அமையவில்லை. அது வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சமூக ஊடக நன்னெறியை வந்து எப்படி வந்து ஒரு நல்ல முறையில் வந்து நம்ம மக்களிடையே வந்து அது கொண்டு வர வேண்டும் வந்து சிந்திக்க வேண்டும். இரண்டாவது வந்து நம்ம பார்த்தோம் என்றால் ஒரு ஷார்ட்கட் அப்படின்னு ஒரு வழி நம்ம வந்து பார்த்தோம் என்றால் நம்ம மக்களிடையே வந்து இந்த அறிவை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து இவர்களிடையே வந்து நம்ம செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு வந்து நம்ம பார்த்தோம் என்றால் இன்று கவிதா, மலேசியாவில் வந்து இப்போ வந்து முப்பத்தி நான்கு மில்லியன் மக்கள் தொகை. இதில் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று பாயிண்ட் நான்கு மில்லியன் மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை வந்து பயன்படுத்திக்கிறார்கள். இதில் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ஐந்து மில்லியன் தான் வந்து இவர்கள் வந்து சமூக ஊடகம் பயன்படுத்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதில் வந்து பதினைந்து வயதுக்கு கீழே உள்ளவர்களாகவும் இருக்கலாம், இல்லைன்னா முதியவர்களாகவும் இருக்கலாம், இல்லைன்னா இன்டர்நெட் அக்சஸ் இல்லாதவங்க உள்ளவங்களாக இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளில் வந்து நம்ம மக்கள் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திலிருந்து அவர்கள் வந்து இன்டர்நெட்ல இன்டர்நெட்ல வந்து அவர்கள் வந்து இருக்கிறார்கள். அதில் நான்கு ஐந்து மணி நேரம் வந்து சமூக ஊடகத்தில் வந்து அதிகமாக இவர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது வந்து சமூக ஊடக நன்னெறி, அதாவது சமூக ஊடகத்தில் வந்து எப்படி எத்திக்ஸாக வந்து நம்ம வந்து வந்து போஸ்ட் கொடுக்க வேண்டும் என்று இதை வந்து ரொம்ப பிரபலமாக நம்ம செய்ய தொடங்க வேண்டும். இரண்டாவது வந்து நம்ம பார்த்தோம் என்றால் அரசாங்கம் சார்ந்த அரசாங்கம் சார்ந்த தொலை தொடர்பு, அதாவது டிவி, நியூஸ் பேப்பர், இவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், இது போன்ற நிகழ் நிகழ்வுகளை வந்து நம்ம பார்த்தோம் என்றால் இவர்கள் வந்து இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளா ரிப்பீட்டேஷன் முறையில் அதிகமாக வந்து சமூக ஊடகத்தில் மட்டும் இல்லாமல் அரசாங்கம் சார்ந்த கருவிகளில் வந்து இவர்கள் வந்து பயன்படுத்தி இதை வந்து ரிப்பீட்டேட்டிவ் மோட்ல வந்து செய்துகிட்டு இருக்க வேண்டும். இது வந்து நம்ம மக்களிடையே வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வை வந்து கொடுக்க வரும். ஏனென்றால் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு மில்லியன் மக்கள் வந்து சமூக ஊடகத்தை வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி போதனைகள் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஒரு இஃபெக்டிவான ஒரு மெத்தடா வந்து நம்ம மக்களிடையே அமையும். ஆகையால் இந்த மாதிரி செய்தி வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம் சமுதாயமே வந்து ஒரு பெரிய பங்கு ஆற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சரிங்க ப்ராஃப், இந்த இழப்புக்கு சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்க முடியுமா? ப்ராஃப்
ஆஹ் வழங்குது சொல்லுங்க கவிதா.
ப்ராஃப் இந்த இழப்புக்கு சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்க முடியுமா?
ஆஹ் சொல்லுங்க வழங்குது. கண்டிப்பாக. ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஒன்று நம் நாட்டில் வந்து இருக்கின்ற சட்டத்திட்டங்கள் வந்து சரியான ஒரு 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 லெஜிஸ்லேஷன் வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து நம்ம பார்த்தோம் என்றால் எம்சிஎம்சி கீழே வந்து செக்ஷன் ரெண்டு ஒன்று ஒன்னு, செக்ஷன் ரெண்டு மூணு மூணு, அதாவது இந்த அக்தா கம்யூனிகாசி மல்டிமீடியா நைன்டீன் நைன்டி எயிட்ல வந்து இந்த சைபர் புலி, பாடி ஷேம், இது எல்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து அவர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் நம்ம சட்டத்திட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் பெனல் கோட், செடிஷன் ஆக்ட், இது எல்லாம் டெஃபமேஷன் ஆக்ட், இது எல்லாம் அங்கு வந்து இருக்கிறது. நம் மக்கள் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு கையாள வேண்டும், அதாவது இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறார்கள். இது வந்து நம்ம வந்து இந்த இந்த மாதிரி உள்ள சட்டத்திட்டங்களை வந்து நல்ல முறையில் வந்து நம்ம கையாள வேண்டும். ஏனென்றால் இந்த ரெண்டு சட்டத்திட்டங்களே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அபதாரம் வந்து விதிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருட சிறைச்சாலை தண்டனை இல்லைன்னா இது ரெண்டையும் சேர்த்தும் அமல்படுத்தும் உள்ள சட்டத்திட்டங்களும் இருக்கிறது. அதை மேற்கொண்டு மறுபடியும் அதே நபர் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த தப்பை செய்து கொண்டுகிட்டே இருந்தால் அது ஒவ்வொரு தலா நிகழ்வுக்கும் ரெண்டாயிரம் வெள்ளி ரெண்டாயிரம் வெள்ளி ரெண்டாயிரம் வெள்ளின்னு அபதாரம் வந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம் மக்கள் வந்து இருக்கிற சட்ட திட்டங்கள், அதாவது சமூக ஊடக நன்னெறி வந்து ஒரு பக்கத்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்து வந்து இருக்கிற சட்ட திட்டங்களில் வந்து நல்ல முறையில் கையாளும் கொண்டால் இது போல நிகழ்வுகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.
சரிங்க ப்ராஃப், வரும் வெள்ளிக்கிழமை அமைச்சரவை கூட்டத்தில் இணைய பகடிவதை குறித்து விவாதிக்கப்படும் என்று தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இன்று தெரிவித்திருக்கிறார். உங்கள் கருத்து என்ன அதை பற்றி?
இது வந்து தொடர்புத்துறை அமைச்சர் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மேட்டரா வந்து இவர் வந்து இது பார்த்துக்கொள்ள வேண்டும். நான் வந்து எதிர் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால், நான் வந்து ஒரு சமூக ஊடக ஆய்வாளராக இருந்தாலும் இந்த டிக்டாக் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் நம் நாடு வந்து புதிவு கிடையாது. நிறைய நாடுகளில் வந்து இது போல நிகழ்வுகள் வந்து நடந்து இருக்குது. கிட்டத்தட்ட பதினெட்டு நாடுகள் இந்த உலகில் வந்து அவர்கள் வந்து சமூக ஊடகம், குறிப்பாக இந்த டிக்டாக், இந்த டிக்டாக்கோட விளைவு தான் ரொம்ப அதிகமான அஹ் விளைவா இருக்கிறதுன்னு வந்து நம்ம பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட பதினெட்டு நாடுகள் வந்து அஹ் இதை வந்து தடை செய்திருக்கிறார்கள். டிக்டாக்ட வந்து தடை சொல்லி செய்திருக்கிறார்கள். தடை சொன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோமா, எந்த மாதிரியான தடை, அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு விதமான ஒரு பிரச்சனைகள் வந்து எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில வந்து இது வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் மக்களிடையே வந்து ஏன்னா ஒருமைப்பாடு இது நடக்காம இருக்கிறனால அது ஒரு தடை விதிச்சிருக்காங்க. சில நாடுகளில் வந்து இந்த சைல்ட் போர்னோகிராஃபினால தடை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நம் நாடும் வந்து ஒரு ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியும். அதாவது இந்த டிக்டாக் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பெனட்ரேட் பண்ண முடியும், எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த முடியும், இல்ல இது டிக்டாக் வந்து உடனடியாக பேன் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு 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 டிஸ்கஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் கூட வந்து இவர்கள் வந்து இது வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு இடம் ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வந்து இவர்கள் வந்து செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாடுகள் வந்து நம்ம பார்த்தோம்னா சைனா, ஆஸ்திரேலியா, அது மட்டும் இல்லாமல் நோர்வே, இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் வந்து டிக்டாக் வந்து தடை செய்திருக்கிறார்கள். நிறைய சமூக ஊடகங்கள் வந்து கவிதா நம்ம பார்த்தோம் என்றால் நிறைய சமூக ஊடகங்கள் வந்து ஆஹ் உதாரணத்துக்கு வந்து நம்ம பார்த்தோம் என்றால் அவர்கள் வந்து நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஃபேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது வந்து ஆனா அந்த டிக்டாக்கோட தாக்கம் வந்து ஏன் வந்து ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம் என்றால், ஏனென்றால் அது வந்து ஒரு ஒரு சுலபமான ஒரு சமூக ஊடகம் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் அதில் வந்து பதிவு செய்யலாம், ஒரு மெசேஜ் வந்து சீக்கிரமா வந்து அப்லோட் செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த டிக்டாக் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் ஒரு குளோபல் இஃபெக்ட் இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்ததுதான் இது வந்து இந்த டிக்டாக் வந்து பரவலா வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து சோசியல் இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது. அதனால அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை வந்து தடை செல்ல வேண்டும், அதாவது செமி தடையா செய்யணுமா இல்லை எந்த மாதிரி தடைகள் செய்ய வேண்டும்னு ஆய்வு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கவிதா.
சரிங்க ப்ராஃப், இணைய பகடிவதையை எதிர்கொள்பவர்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும்?
முதலில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஏற்பட்டால் முதலில் வந்து அவர்களை வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் போலீஸ் தகவல்கள், போலீஸ் புகார் வந்து அவர்கள் செய்ய வேண்டும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போலீஸ் புகார் செய்ய வேண்டும். அதை தவிர்த்து இருக்கிற எம்சிஎம்சி நம்ம டிஆர் த்ரீ ஆர் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை தவிர்த்து இந்த section two one one, two three three இது பத்தி வந்து இவர்கள் வந்து நல்லா அறிஞ்சு அவர்கள்கிட்டயும் கூட இவர்கள் வந்து இது வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர்கள் வந்து புகார் செய்யலாம். அதை தவிர்த்து வந்து இவர்கள் வந்து என்ன செய்ய செய்ய வேண்டும் என்றால் அரசாங்கம் குறிப்பாக வந்து இந்த மாதிரி உள்ள நிகழ்வுகள் வந்து நடக்காம இருக்க ஒரு public service announcement for example அது செய்யலாம். அடிக்கடி வந்து அவர்கள் வந்து சமூக ஊடக கருவி, அதாவது அரசாங்கம் சார்ந்த நியூஸ் பேப்பராக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், இல்லை ஆன்லைன் போர்ட்டலாக இருக்கலாம், அடிக்கடி வந்து ரிப்பிட்டேட்டிவ் வேல வந்து இது வந்து அடிக்கடி செய்தோம் என்றால் இது ஒரு இல இயல்பான ஒரு அப்ரோச், நம்ம மக்களிடையே வந்து சேரக்கூடிய வந்து ஒரு விஷயம். இரண்டாவது வந்து நம்ம பார்த்தோம் என்றால் நம் சமுதாய இடமே, அதாவது ஒரு எவரேஜ், அதாவது நம்ம சொல்றது வந்து என்னன்னா சமூக ஊடகத்தை வந்து ரொம்ப எமோஷ்னலா நம்ம வந்து என்ன பயன்படுத்தாம ஒரு பதிவு நம்ம செய்யும் பொழுது ஒரு ஆளுக்கு வந்து ஏதாச்சும் ஆகிவிடுமா, இல்ல அவர்களுக்கிடையே வந்து ஒரு எமோஷனல் இம்பேக்ட் வருமா, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டு இந்த மேல வந்து நல்ல முறையில வந்து பதிவு செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்க ப்ராஃப், சமூக ஊடகங்கள் பயன்பாடு நிறைய வளர்ச்சி கண்டிருக்கு. ஆனா அதனை இந்திய சமுதாயம் பயன்படுத்தும் விதம் எவ்வாறு உள்ளது?
இதில் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் மலேசியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே வந்து சமூக ஊடகம் வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவர்கள் வந்து சமூக ஊடகத்தை வந்து பயன்படுத்துகிறார்கள். இதில் வந்து நம்ம குறிப்பாக வந்து இந்தியர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்ம மலேசியாவில் வந்து ட்விட்டர் வந்து குறிப்பிட்டத்தக்க இருபத்தி ஐந்து கீழே உள்ளவங்க பாய்க்கிறாங்க. ஃபேஸ்புக் வந்து முப்பதுல இருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஃபேஸ்புக் பாய்க்கிறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டா ஸ்டோரி. ஆனா டிக்டாக் வந்து நம்ம வந்து பார்த்தோம் என்றால் பரவலாக எல்லாரும் பாய்க்கிறார்கள். ஏனென்றால் அது ரொம்ப சுலபமான ஒரு சமூக ஊடக சேனல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது வந்து இதுல வந்து குறிப்பாக வந்து இந்தியர்கள்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மற்ற சமுதாயத்திலும் கூட நடந்திருக்கிறது, சபா சரவாலிலும் கூட நடந்திருக்கிறது இன்ஸ்டாகிராம்னால. ஆகியால்னால வந்து நான் வந்து என்ன கோரிக்கொண்டிருக்கிறேன்னா, சமூக ஊடகத்தை வந்து நம்ம வந்து அஹ் ஒரு பதிவு செய்யும் பொழுது வந்து ஒருத்தவங்களை நல்லா யோசிச்சுட்டு அவங்களோட நிலவரத்தை பார்த்துட்டு நம்ம பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த சமூக ஊடகத்தில் வந்து பதிவு எழுத்து ஆற்றல் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏனென்றால் நம்ம அறியாமலே வந்து சில பேர் வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு போலீஸ் புகார் செய்யலாம். நம்ம அறியாமலே வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து வைரலாக்கப்படலாம். இப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த மாதிரி தேவையற்ற செயல்களில் வந்து நம்ம ஈடுபடுறதோட சில போஸ்ட்களை வந்து தேவையற்ற போஸ்ட்களை வந்து நம்ம வந்து ஷேர் பண்றது தவிர்க்க வேண்டும். அது பிடிக்கவில்லை என்றால் அது லைக் பண்ண வேண்டாம், ஷேர் பண்ண வேண்டாம், அப்படி விட்டுற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது சில போஸ்ட்களில் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் இது வந்து குறிப்பாக வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டும்னா அது வந்து ரொம்ப எமோஷ்னலா வந்து செய்யாம நல்ல ஒரு கிரியேட்டிவா மட்டும் இல்லாமல் நன்னறிவு உள்ள ஒரு விஷயங்களா வந்து நம்ம பகுத்துனா அது எல்லாரும் வந்து ஏற்றுக்குரிய ஒரு விஷயமாக அமைகிறது.
இணைய பகடிவதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி டாக்டர். அடுத்த நேர்காணலில் சந்திக்கலாம்.